ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதியல்ல. அதாவது ஒரு ராஜா என்பவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டிய ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா முதலில் இச்சையான காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, ஒழுக்கம் உள்ளவராய் இருக்க வேண்டும் ஒரு ராஜா. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 1
13ஆம் வசனம் வரை.
இந்த அதிகாரத்தில் லேமுவேல் என்னும் ராஜாவுக்கு அவருடைய தாய் உபதேசித்து சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்கள் எல்லாமே ஒரு பெண், அதாவது லேமுவேல் ராஜாவின் தாய் அவரது தன் சொந்த மகனுக்கு உபதேசமாக சொன்ன வார்த்தைகள் இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜா இஸ்ரவேலின் ராஜா அல்ல என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பெயர் லேமுவேல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. லேமுவேல் என்றால் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று பொருள். கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு சொந்தமானவர் என்று பொருளாகி இருக்கிறது. இப்படி இருக்க அந்த ராஜாவுக்கு அது யார் என்று தெரியவில்லை. அந்த ராஜாவுக்கு அவரது தாய் ஒரு பெண் உபதேசித்து சொன்னது. இந்த அதிகாரத்தில் அதிகமாக பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு குணசாலியான பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து மிக விளக்கமாக, மிக துல்லியமாக, ஆழமாக போதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரே அதிகாரத்தில். அதை குறித்து நாம் சற்று தியானித்து பார்ப்போம். முதலில் அந்த தாய் தன் மகனாகிய ராஜாவுக்கு புத்தி சொல்லுகிறார். சில ஞானமான காரியங்களை சொல்லிவிட்டு அதன் பின்பு பெண்களை பற்றி சொல்லுகிறார். முதலில் தன் மகனுக்கு அவர் சொல்லும் உபதேசம் என்னவென்றால், என் கர்ப்பத்தின் மகனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே என்று சொல்லுகிறார். பொருத்தனைகளின் புத்திரன் என்றால் கர்த்தர் சொன்ன, அதாவது கர்த்தரிடத்தில் பொருத்தனை செய்து அதன் மூலம் அதன் பின்பு பெற்ற மகனாக, வரம் வாங்கிய மகனாக அவர் நினைக்கிறார் தன் மகனை. லேமுவேல் ராஜாவை அவர் அப்படி நினைக்கிறார். ஆனால் இந்த லேமுவேல் ராஜா இஸ்ரவேலின் ராஜா அல்ல, வேறு எந்த தேசத்தின் ராஜா. அது ஏன் அவருடைய தாய் சொல்லுகிறார் என்ற விளக்கங்கள், வேதாகம விளக்கங்கள் நமக்கு கொடுக்கப்படவில்லை. என் மகனாகிய ராஜாவே, நீ உன் வெலனை ஸ்திரீகளுக்கு கொடாதே, ராஜாக்களை கெடுக்கும் வழிகளுக்கு உன் வழிகளை கொடுக்காதே என்று அந்த தாய் தன் மகனுக்கு சொல்லுகிறார்.
ராஜாக்கள் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று இச்சையான காரியங்களுக்கு பலவிதமான இச்சைகள் இருக்கிறது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இப்படிப்பட்ட காரியங்களினால் வருகிற இச்சைகளுக்கு, இதன் மூலம் வருகிற இச்சைகளுக்கு இடம் கொடுக்காதே. அப்படி செய்தால் உன் ஆயுளை நீ இழந்து போவாய், உன் மேன்மையை நீ இழந்து போவாய் என்று ஒரு தாய் தன் மகனுக்கு உபதேசித்து சொல்லுகிறார். அவர் அனுபவத்தினால் மிகுந்த அனுபவம் உள்ளவராய் அவர் இப்படியாக சொல்லுகிறார். திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல. அதாவது ஒரு ராஜா என்பவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டிய ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா முதலில் இச்சையான காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. பெண்கள் விஷயத்தில் இச்சையாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட குணம் இருக்கக்கூடாது. ஒழுக்கம் உள்ளவராய் இருக்க வேண்டும் ஒரு ராஜா. அதன் பின்பு அவர் தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட குணங்கள் இவைகளுக்கு இடம் கொடுப்பவராக இருக்கக்கூடாது. இப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, லேமுவேலே ராஜாக்களுக்கு தகுதி அல்ல என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது ராஜாக்கள் திராட்சரசம் குடிக்கக்கூடாது. போதை வஸ்துகள், திராட்சரசம் என்றால் ஒயின் மற்ற போதை பொருட்களை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று அவர் தாய் உபதேசிக்கிறார். ஏன் ஒரு ராஜா போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளக் கூடாது, சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது என்றால், அது ஒரு ராஜாவாக இருக்கலாம் அல்லது பிரபுக்களா இருக்கலாம், மந்திரிகள், கலெக்டர்கள் போன்ற அதிகாரம் வகிப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் மதுபானம் குடிக்கக்கூடாது. ஏனென்றால் மதுபானமானது போதை பொருள்கள் எதுவாயிருந்தாலும் அது மனிதனின் மூளையை பாதிக்கிறது. மூளையை பாதித்து அந்த மனிதன் ஒழுக்கமாய் வாழ்வதை தடை செய்யும். அதாவது இச்சையான காரியங்களுக்கு இடம் கொடுத்து பாவம் செய்ய வைக்கும். அதாவது போதை வஸ்துக்கள் ஒரு மனிதனின் சுய நினைவை இழக்க செய்கிறது, மனிதனின் மூளையை பாதிக்கிறது. இன்றைய விஞ்ஞான கண்டுபிடிப்பை அன்று அந்த தாயார் சொல்லியிருக்கிறார். மதுபானம் குடிக்கும்போது அவ இன்று விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்து சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் அனுபவத்தில் பார்த்து அந்த தாயார் சொல்லியிருக்கிறார். அதாவது மதுபானம் குடித்தால் மதி இழந்து என்ன பேசுகிறோம் என்று தெரியாது. மதுபானம் மட்டுமல்ல, எந்த போதை வஸ்துவும் ஒரு மனிதனை என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம், எப்படி நடக்கிறோம் என்ற நினைவு கூட இல்லாமல் சிலர் தள்ளாடி தள்ளாடி போதையில் இருப்பவர்கள் நடப்பதை பார்க்கும். நடப்பது கூட இயல்பான 1 வயது 2 வயதில் நடக்க கற்றுக்கொண்ட அந்த பருவத்தில் நடந்த நடை கூட போதை குடித்தவர்கள், போதைக்கு அடிமைப்பட்டவர்கள் அப்படி நடக்க முடியாது. அந்த அளவுக்கு அது அந்த மனிதனின் மூளையை பாதிக்கிறது. இப்படி பாதிப்பதினால் அந்த ராஜா நியாய பிரமாணத்தை விட்டு வழி விலகி போவார். ராஜா வழி விலகி போக நேரிடும். ஒரு மனிதன் தன் சுய நினைவை இழந்தால் அவன் எப்படி கர்த்தருடைய கட்டளைகளின் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்க முடியும்? எத்தனை சட்டங்கள் எங்கு போட்டாலும் அந்த சட்டம் அவனுக்கு நினைவில், சுய நினைவே இல்லை. அவன் தன்னை மறந்து எதையாவது செய்து கொண்டிருப்பான். உதாரணத்திற்கு இந்த காலத்திற்கு பொருந்தும்படி நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் போதை பொருளை எடுத்துக்கொண்டு, அதாவது சாராயம் குடித்து விட்டு காரை ஓட்டிக்கொண்டு சென்றால் அந்த மனிதன் எந்த திசையில் ஓட்டுகிறோம் என்றோ, சாலை கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடித்து ஓட்டவோ அந்த மனிதனுக்கு நினைவு இருக்காது. சுய நினைவு இழப்பதினால் அந்த கட்டுப்பாட்டு விதிகள் நினைவில் இருக்காது. தவறி ஓட்டுவதினால் பலவித விபத்துகள் நடக்கின்றன. இதற்கு காரணம் சுய நினைவை இழப்பதுதான். அந்த நினைவு இழப்பதற்கு காரணம் மதுபானம் அருந்துதல், போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளுதல். இப்படி செய்வதனால் போதைப் பொருட்கள், மதுபானங்கள் மனிதனை மூளையை பாதித்து அவன் வாழ்க்கையே வீணடித்து விடும். உயிருக்கே பல நேரங்களில் ஆபத்து நேரிடுவதும் உண்டு. இன்றும் இப்படி நடக்கிறது. அப்படி இருக்க ராஜாவே, நீ அப்படி மதுபானம் குடித்தால் நீ உன்னை நியாயப்பிரமாணத்தை விட்டு விலகி போய் விடுவாய். ஒரு தேசத்தின் ராஜா நியாயப்பிரமாணத்தை மறந்தால் என்ன நடக்கும்? போடும் சட்டங்கள் எல்லாம் சுயநினைவு இல்லாமல் இருந்தால் அந்த தேசமே பாதிக்கப்பட்டு விடுமே, தேசத்திற்கே தீங்கு விளைவுமே. அதனால் அப்படி செய்யாதே என்று அவருடைய தாயார் போதிக்கிறார். அப்படி நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்பட்டவனுடைய நியாயம். ஒரு ராஜா நன்றாக போதையில் அமர்ந்திருக்கும் போது ஒரு நீதி கேட்டு ஒரு வாக்குவாதம் வருகிறது, ஒரு பிரச்சனை வருகிறது. ஒரு ஏழை ஒருவன் நீதி கேட்டு வருகிறான், ஒரு பிரச்சனையை சொல்லுகிறான் என்றால் இந்த ராஜாவால், அதாவது போதையில் இருக்கிற இந்த ராஜாவால் நியாயம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த ராஜாவே நிதானத்தில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நியாயம் சொல்ல முடியும்? ஏழைகளின் நியாயத்தை புரட்டி விடுவாய். அது மட்டுமல்ல, கூட இருக்கிறவர்கள் ராஜா போதையில் இருக்கும் பொழுது ஏதாவது கையெழுத்து வாங்கி எல்லா தவறுகளையும் செய்ய வாய்ப்பு நேரிடும். அதனால் ஒரு ராஜா போதையில் இருக்கக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது என்று அவருடைய தாயார் போதிக்கிறார். மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவனுக்கு திராட்சரசத்தையும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது மடிந்து போகிறவன் என்றால் யார்? ஒரு மனிதன் சாகும் நிலையில் இருக்கிறான் என்றும் சொல்லலாம். மகா கொடியவனாய் இருக்கிறான், மிகவும் துன்மார்க்கனாய் இருக்கிறான், இவன் திருந்தவே மாட்டான், இவனுடைய காலம் முடிய போகிறது, மரண பரியந்தம் வந்துவிட்டான் என்றால் அவன் மரண வேதனையை தாங்க முடியாமல் இருக்கும் பொழுது, மரணமடைய படுக்கையில் இருக்கிற ஒரு மனிதன் அவனுடைய வேதனை மறந்து போகும்படியாக மதுபானம் கொடுக்கலாம் என்று, மதுபானத்தை கொடுங்கள் என்று அந்த அம்மா சொல்லுகிறார். அவன் பாவம் செய்தான், அவன் மரிக்க போகிறான், நரகத்துக்கு போக போகிறான், அவன் திருந்தவில்லை, கடைசி நிமிடத்திலும் திருந்தவில்லை. அப்படிப்பட்டவனுக்கு மதுபானம் கொடுங்கள், அவன் வலியை மறப்பதற்கு அவனுக்கு மதுபானம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு தீயவன் தான் மதுபானம் குடிக்கலாம். அவன் குடித்துவிட்டு இருந்துவிட்டு அவன் சாக போகிறான், அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படி என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபோதும் அதை தொடக்கூடாது, மதுபானம் தொடக்கூடாது. அடுத்தது, மனம் கசந்தவர்களுக்கு திராட்சரசம் கொடுங்கள். மனம் கசந்தவர்கள், மனதில் மிகவும் துக்கம் அடைந்தவர்கள், துரோகத்தை சந்தித்தவர்கள், மனம் உடைக்கப்பட்டவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையே வெறுத்த நிலையில் துக்கத்துடன் இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு திராட்சரசம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது திராட்சரசம் என்பது ஒயினை குறிக்கும். அது மட்டுமல்ல, நேரடியான திராட்சை ஜூஸையும் சொல்லலாம். திராட்சை சாறை பிழிந்து எடுத்து வீட்டிலே தயாரிக்கலாம். திராட்சை பழத்தை பிழிந்து ஜூஸ் எடுத்து அதை நாம் குடிக்கும் பழக்கம் வைத்திருக்கலாம். அதில் தவறில்லை. அது இருதயத்தை ஆரோக்கியப்படுத்தும். அதாவது உடனே நம் கைகளால் செய்யப்பட்ட வெறும் திராட்சை பழ சாறு பிழிந்து எடுத்து அப்படியே குடிப்போம். அது நம் இருதயத்தை பலப்படுத்தும், ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று சொல்லப்படும். மனம் உடைந்தவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள் திராட்சரசம் குடிக்கலாம். ஆனால் அது ஜூஸாக பருகுவதில் தவறில்லை. ஒயினாக மாற்றி குடிக்கக்கூடாது. புளிக்க வைத்து அதை குடிக்கக்கூடாது, அது போதை தரும். மனம் கசந்தவனுக்கு திராட்சரசம் கொடுங்கள் என்றால் அவன் அதை குடித்து தன்னை மறந்த நிலைக்கு போய்விடுவான். அவன் துக்கத்தை மறக்கும்படியாக அவன் தன்னை மறந்து விடுவான். அதோடு அவனுடைய துக்கமும் மறந்து அவன் சற்று மனக்கவலை நீங்கும்படியாக அவனுக்கு கொடுங்கள். அவன் குறைவுகள், அவன் வேதனைகள் எல்லாம் அவன் மறந்திருக்கட்டும் என்று சொல்லப்படுகிறது. பேச முடியாத மனிதர்களுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் உன் வாயை திற என்று சொல்லுகிறார். அதாவது அந்த தாயார் தன் மகனுக்கு உபதேசிப்பது என்னவென்றால், மாற்றுத்திறனாளியாக இருப்பவர்கள், பேச முடியாமல் காது கேளாமல் இருப்பார்கள், அப்படிப்பட்டவர்களுக்காக உன் வாயை திறக்க வேண்டும். அவர்களுக்கு நியாயம் செய்யும்படியாக அவர்களுக்காக நீ பரிந்து பேச வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து பாதுகாக்கிறவனாக நீ இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் அனாதைகளாக உதவி செய்ய யாரும் இல்லாதவர்களாய், யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா, நமக்கு யாரும் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஜனங்கள், ஏழைகள், எளியவர்கள், திக்கற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இப்படிப்பட்டவர்களுக்காக உன் வாயை திறக்க வேண்டும். அவர்களுக்காக நீ பரிந்து பேச வேண்டும். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நீ பேச வேண்டும். உன் வாழ்க்கை அப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று அந்த தாயார் ராஜாவுக்கு, லேமுவேல் ராஜாவுக்கு உபதேசிக்கிறார்.
உன் வாயை திறந்து சிறுமையும் எளிமையும் ஆனவனுக்கு நியாயத்தை செய். உன் வாய் திறந்து, அதாவது நீ பேசும் பேச்சுகள் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்யும்படியாக, நியாயம் செய்யும்படியாக, நீதியாய் நியாயம் கிடைக்கும்படியாக நீ நடந்து கொள் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், ஒரு ஊர் இருந்தாலும், ஒரு சிறு கிராமமாய் இருந்தாலும், ஒரு தேசமாய் இருந்தாலும், இந்த காலத்தில் ஒரு வீடா இருந்தாலும் கூட, பணம் வருமானம் இல்லாதவர்கள், அதிக பணம் நம்முடைய அக்கவுண்டில் பணம் இருக்க வேண்டும். பணம் இல்லாதவர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் வீட்டிலேயே இந்த நிலை இருக்கிறது. ஒரு தேசம் என்று சொல்லும் பொழுதும் ஒரு ஊர் என்று சொல்லும் பொழுதும் ஏழைகள் எளியவர்களை வசதி படைத்தவர்கள் ஒடுக்குவார்கள். அவர்களுடைய பேச்சு, ஏழைகளுடைய பேச்சு, திக்கற்றவர்கள் எளியவர்களுடைய பேச்சை யாரும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு நீதியாய் நியாயம் செய்ய மாட்டார்கள். உனக்கு எதற்கு, நீ சொல்வதையெல்லாம் இங்கு செய்ய முடியாது. நியாயம் கேட்டால் பொருட்படுத்த மாட்டார்கள். நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளா, உனக்கெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது என்று அவர்களை கொள்ளையடித்து இந்த வசதி படைத்தவர்கள் சாப்பிடுவார்கள். இப்படிப்பட்ட நிலை இன்றே இருக்கிறது. அந்த காலத்தில் இன்னும் அதிகமாகவே இருந்தது. அப்படி இருக்க ஏழை எளியவர்களை ஒடுக்குகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏழைகள் எளியவர்கள் வந்து ராஜாவினிடம் நியாயம் கேட்கும் பொழுது இவர்கள் அந்த ராஜா நியாயம் செய்ய வேண்டும், எளியவர்களுக்காக நியாயம் செய்ய வேண்டும். வசதி படைத்தவர்களுக்கும் மிகப்பெரிய மனிதர்களுக்கும் ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடாது, அப்படி செய்யாதே என்று அந்த தாயார் உபதேசிக்கிறார். இப்படியாக ராஜாவுக்கு சொல்லிய உபதேசங்கள் சொல்லப்பட்டது. அவர் இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பெண்களை குறித்து, பெண்கள் என்றால் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், ஒரு குணசாலியான பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்ற வரையறையை ஒரு குணசாலியான பெண்ணாக, ஒரு தாயாக அவரே சொல்லுகிறார். ஒரு தாய் ஒரு பெண்ணை குறித்து சொல்லுகிறது. குணசாலியான பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை குறித்து சற்று விளக்கமாக பார்க்கலாம். குணசாலியான ஸ்திரீ எப்படிப்பட்டவள்? குணசாலி என்றால் என்ன? அந்த பெண் முத்துக்களை விட விலை உயர்ந்தவள், விலை மதிப்புள்ளவள். அதாவது சாதாரணமாக அந்த பெண்ணை பெண் என்று நினைக்க வேண்டாம். அவள் முத்துக்களை விட விலை உயர்ந்தவள், விலை மதிப்பற்றவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு குணசாலி, ஒரு பெண்ணிடத்தில் அவர்கள் சொல்லுகிற முதல் தகுதி குணசாலி என்றால் ஒழுக்கம். ஒழுக்கமான ஒரு பெண் விலை மதிப்பற்றவள். ஒரு பெண்ணின் முதல் தகுதி, ஒரு நல்ல பெண் என்றால் அந்த பெண்ணின் முதல் தகுதி ஒழுக்கம், கற்பு நிறைந்த வாழ்க்கைதான். ஒரு பெண் என்றால் அவளுக்கென்று கர்த்தர் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் என்னவென்றால் குணசாலியான ஸ்திரீ, முத்துக்களை பார்க்கிலும் விலை உயர்ந்தவள். ஒரு முத்து இருக்கிறது என்றால் அதற்கு நாம் எவ்வளவு மதிப்பு கொடுப்போம். அதை தரையில் வீசி எறிய மாட்டோம். அதை எடுத்து பத்திரமாக நகைகளுடன் அந்த தனியாக பெட்டி வைத்து அதில் எடுத்து வைப்போம். அது போல பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியவள் ஒரு குணசாலியான பெண். ஒரு நல்ல பெண், குணசாலியான பெண்ணை தெரிந்தெடுத்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாயிருக்கிறது. அடுத்ததாக அந்த குணசாலியான பெண் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உடையவளாய் இருப்பாள்? அவளுடைய, அதாவது திருமணமான ஒரு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியான பெண்ணின் கணவன் அவளை நம்புவான். ஒரு பெண் நல்ல பெண்ணாக இருக்கும் பொழுது அந்த அவளுடைய புருஷன் அவளை நம்புவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியை அந்த கணவன் நம்புவான். நம்பிக்கைக்குரியவளாக, கணவனை நம்பிக்கைக்குரியவளாக அந்த பெண் இருப்பாள். அவன் சம்பத்து குறையாது. அந்த பெண் கற்புள்ள ஸ்திரீயாய் இருப்பாள், ஒழுக்கமானவளாய் இருப்பாள். அவளுடைய ஐஸ்வர்யம் குறையாது. அந்த மனிதனுடைய ஐஸ்வர்யம், அந்த பெண்ணை திருமணம் செய்தவனுடைய சம்பத்து என்றால் பணம், பொருள், நிலங்கள், தங்கம் போன்ற எல்லாவித ஐஸ்வர்யங்களும் சம்பத்து என்று சொல்லப்படுகிறது. பிள்ளைகள், வேலைக்காரர்கள், ஆடு மாடுகள் எல்லாம் சேர்ந்து, நற்பெயர் எல்லாம் சேர்ந்தது சம்பத்து. அப்படி எல்லாவற்றினாலும் நிறைய பெற்றிருப்பான் அந்த மனிதன். ஒரு குணசாலியான பெண்ணை திருமணம் செய்திருந்தால் அந்த குடும்பம் இப்படியாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கற்புள்ள ஒரு பெண்ணினால் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் அந்த பெண் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாள். ஒழுக்கமான பெண்ணை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதே நிமித்தம் அந்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று பொருள். அவள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவள் தன் புருஷனுக்கு நன்மையையே செய்கிறாள், ஒருபோதும் தீமை செய்ய மாட்டாள். ஒரு குணசாலியான பெண் என்பவள் நன்மை செய்கிறவளாக தன் புருஷனுக்கு எந்த நேரத்திலும் வாழ்நாள் முழுவதும் நன்மையை மட்டுமே செய்வாள், தீமை செய்ய மாட்டாள். அப்படியாக அந்த பெண் வாழ்வாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடுகளின் முடியையும், அதாவது செம்மறி ஆடுகள் வளர்ப்பார்கள். அந்த ஆட்டின் மேல் முடி இருக்கும், அதிகமான முடிகள் இருக்கும். அதை அவ்வப்போது அந்த முடிகளை நீக்கி அந்த முடியை எடுத்து, ஆட்டின் வெண்மையான அந்த முடியை எடுத்து அதை கம்பளி ஆடைகளாக செய்வார்கள். குளிருக்கு போர்த்தி கொள்ள கம்பளி ஆடைகளாக செய்வார்கள். இது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் குளிர் பிரதேசங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கு கம்பளி ஆடைகள் என்று பெயர். அந்த ஆட்டின் முடியிலிருந்து அது போர்த்தினால் மிகப்பெரிய குளிரிலிருந்தும் அது நல்ல ஒரு சூட்டை உடலுக்கு கொடுக்கும். குளிரிலிருந்து தற்காத்து கொள்ள அது பயன்படும். குளிர் பிரதேசங்கள், மிகவும் பனி மலைகள் இருக்கிற இடங்கள், குளிர் பிரதேசங்களில் இதை பயன்படுத்துவார்கள். அந்த கம்பளி ஆடைகளை இந்த பெண் நெய்து விற்பாளாம். அப்படி என்றால் ஆட்டினுடைய அந்த முடியை எடுத்து இந்த தொழில் செய்வது, அதாவது கம்பளி ஆடைகள் உற்பத்தி செய்கிற ஒரு தொழிலை அந்த பெண் செய்வாள். அப்படி என்றால் கடின உழைப்பு, தன் குடும்பத்திற்காக கடினமாய் உற்சாகமாய் உழைக்கிற பெண்ணாய் இருப்பாள். அதாவது சோம்பேறித்தனமாக தன் வீட்டு வேலைகளை செய்யாமல் இருந்து பிறரை சார்ந்திருப்பது அல்லது சோம்பலாக இருப்பது, தன் வீட்டாரை கவனிக்காமல் இருப்பது, இப்படி இல்லாமல் அவள் சுறுசுறுப்புள்ளவளாய் உற்சாகம் உள்ளவளாய் தன் வீட்டின் காரியங்களை எல்லாவற்றிலும் ஒழுங்காக கிரமமாக செய்து தன் குடும்பத்திற்கு வருமானம் ஈட்டும்படியாக தொழில்களையும் செய்வாளாம். அப்படிப்பட்ட கடின உழைப்பாளியாய் இருப்பாள். அவளே குணசாலியான ஸ்திரீ. ஒரு குடும்ப பெண் இப்படிதான் இருக்க வேண்டும். தன் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும், நன்றாக சுறுசுறுப்புள்ளவளாய் இருக்க வேண்டும். ஒரு பெண் இப்படி இருந்தால்தான் அந்த வீடு நன்றாக அந்த குடும்பத்தார் இருப்பார்கள். அவர்கள் உயர்ந்த நிலையில் இருக்க முடியும், செழிப்பான நிலையில் இருக்க முடியும், சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும். கர்த்தர் இந்த நீதிமொழிகளின் மூலமாக பலவித ஞானமான காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் கேட்டிருக்கிற நாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதை கடைபிடித்து வாழ்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.